ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைஞ்ச விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு போகிற வழியில் வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. தனி கிணறு தனி ஃப்ரீ சர்வீஸுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. தென்னங்கன்றுன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் வச்சுருக்காங்க. நல்ல அருமையான பூமிங்க. ஆறு ஏக்கர் மொத்தம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் செம்மண் பூமிங்க. நல்ல பாதை வசதியுடன் தனி கிணறு தனி சர்வீஸு. ஆறு ஏக்கர் பூராவும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இத்தனை வசதியுடன் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் குறைந்த விலையில். நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்ங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.